Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Srivarma's.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. சமீபத்தில் நேபாளில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு நாடையே வந்து பேச வைத்திருக்கிறது, அந்த நாட்டை ஸ்தம்பித்து வைத்திருக்கிறது, தெற்காசிய பிராந்தியத்தை ஒரு பதற்றத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அடுத்ததாக மாலத்தீவில் வெடித்திருக்கக்கூடிய போராட்டம் அதுவும் கவனம் பெற்றிருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஒரு நிலையற்ற தன்மை அதுவும் வந்து கவனம் பெற்றிருக்கிறது. ஒரு பக்கம் வந்து வங்கதேசத்தில் எப்போ தேர்தல் அப்படின்ற விஷயம், மறுபக்கத்தில் பாகிஸ்தான் வந்து அந்த நாட்டையே அடமானம் யாரிடம் வைத்தோம் என்று தெரியாமல் சுற்றும் நிலைமைக்கு இருக்கக்கூடிய நிலைமை அப்படின்னு ஒட்டுமொத்த தெற்காசிய பிராந்தியமும் பரபரப்பில் இருக்க, இந்தியா வந்து ஒரு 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 சுற்றி நெருப்பெரிய நடுவில் வந்து நம்ம வந்து படக்கூடாதுன்னு பத்திரமா நிற்கக்கூடிய ஒரு வீடு போல நம்ம நிற்கிறோம். எல்லா பக்கமும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி நமக்கு பூட்டான்ற ஒரு நாட்டை தவிர நமக்கு சுற்றி இருக்கிற எல்லா இடமும் பிரச்சனை இருக்குது. இது குறிப்பாக சொல்லணும்னா லாஸ்ட் 10 வருஷமாக நம்மளுடைய தெற்காசிய பிராந்தியத்தில் அடுத்தடுத்து நடந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றங்கள், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நெட்வொர்க், டீப் ஸ்டேட், CIA, சீனா அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர்கள் அடிபடுகிறது. யார் செய்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் செய்கிறாங்கன்றது தெரியுது. எப்படி செய்கிறாங்கன்றது தெரியல, ஆனால் நடக்குதுன்றதை பார்க்குறோம். அப்படி இருக்க லாஸ்ட் 10 வருஷமாக நடப்பது என்ன, எங்கெங்க எப்படி நடந்திருக்கு, இதற்கான காரணம் என்ன, ரூட் காஸ் என்ன, டூல் கிட் என்ன, எல்லாத்தையும் இப்போ பார்க்கலாம். அது பற்றிய சாணக்கியாவின் சிறப்பு எக்ஸ்பிளைனர் தான் இது. இந்தியாவை சூழும் சதி, டீப் ஸ்டேட்டும் ஆட்சி கவிழ்ப்புகளும், சாணக்கியாவுடைய எக்ஸ்பிளைனர். முதல்ல ஆப்கானிஸ்தானில் பார்க்கணும். 2014 எலெக்ஷன் வந்து ஒரு நடக்காமல் ஒரு மாதிரி டெட்லாக்காக போய் டிஸ்பியூட் வருது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா யூஎஸ் உடைய பேக்டு ரெஜிம் வந்து ஒன்று வருது. அமெரிக்க ஆதரவுடன் கனி தலைமையிலான அரசாங்கம் அமைகிறது. ரொம்ப டர்புலன்ஸாக அமைது. இரு கட்சிகளை சேர்த்து அவர் வந்து அமைத்தா இது. அங்கே நம்ம போய் பார்லிமெண்ட் வரைக்கும் கட்டி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். பிரதமர் மோடியே அங்கே நேரடியாக போனதை பார்த்தோம். டெமோக்ரஸிக்காக நம்ம நிறைய பண்ணோம். கிரிக்கெட் அங்கே பூமானது வந்து எல்லாம் நடந்தது. ஆனால் பின்னால் என்னாச்சு, 2021 தாலிபான் டேக் ஓவர் பண்ணுச்சு ஆப்கானிஸ்தானை. அமெரிக்கா அதோ கதியில் அந்த கதியில் அப்படியே விட்டுட்டு அந்த நாட்டை விட்டே ஓடினாங்க. அவர்கள் ஓடுனது மட்டும் இல்லாமல் பல ஆயிரம் ஒரு உங்களுக்கு வந்து ஆயுதங்களை அப்படியே விட்டு சென்றதாகவும் அதிர்ச்சி ரிப்போர்ட் வந்தது. அந்த எல்லா ஆயுதமும் தற்போது தாலிபான் எனும் அமைப்பிடம்தான் இருக்கிறது. அந்த தாலிபானிடம் நம்ம இப்போ நம்ம நல்ல உறவுக்கு ஓரளவுக்கு வந்திருக்கோம், அவங்க மூலியமாக பாகிஸ்தானில் சில விஷயங்களை நம்ம செய்கிறோன்ற மாதிரி பாகிஸ்தான் புலம்புற இடத்துல நம்ம நிலைமை வைச்சிருக்கோம்னு சொன்னாலும் தாலிபானிடம் ஆயுதங்களை விட்டு சென்றக்கூடிய நிலைமையில தான் அமெரிக்கா இருக்குது. அது தெரிஞ்சு தெரிந்தா தெரியாமல் செஞ்சதான்றதுதான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பம். தெரிந்து சேர்ந்திருந்தால் அதுதான் இந்த ஆட்சி மாற்றத்திற்கு யார் செய்தார் அப்படின்ற விஷயமும் வந்திருக்கும். அவங்க புல் ஆஃப் பண்ணதே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான விஷயம் தானா அப்படின்ற கேள்வி இருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் நடந்த ஒரு ஆட்சி மாற்றம் லாஸ்ட் 10 வருஷத்துல நடந்த மாற்றங்கள்ல இது ஒரு முக்கியமான மாற்றமாக இருக்கிறது. அப்படி இருக்க பாகிஸ்தான்ல பார்க்குறோம்னா இந்த நாடு வந்து இது நாடு ஆட்சி கவிழ்ப்பு இதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இது பிறந்ததுலேருந்து இந்த நாடுன்னு ஒன்று அவதரித்ததுலேருந்தே ஆட்சி கவிழ்ப்பு மட்டும்தான். இது எதுவுமே வந்து ரெஜிம் சேஞ்சே நடந்தது, எல்லாமே சேஞ்ச் ஆஃப் ரெஜிம்ன்ற மாதிரி ஒட்டு மொத்தமாக ஒரு கோல்மால் ஆட்சி மட்டும்தான் லாஸ்ட் 75 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. ஒரு பிரதமர் கூட முழுசாக 5 வருஷம் வந்து ஆட்சியை முடித்ததில்லை. அப்போ இருக்கக்கூடிய நிலைமையில பாகிஸ்தானில் சொல்லவா வேணும். 2017 பார்க்குறோம், நவாஸ் ஷெரீப் வந்து டிஸ்குவாலிஃபை செய்யப்படுகிறார் சுப்ரீம் கோர்ட்டால், அந்நாட்டு சுப்ரீம் கோர்ட்டால் பனாமா பேப்பர்ஸ் கேஸில். அப்போ 2018 பார்க்குறோம், இம்ரான் கான் வந்து ஆட்சிக்கு வருகிறார். எப்படி? தேர்தல் முறைகேடின் மூலமாக. இங்கே எப்படி ஓட்சோரின்ட்டு ராகுல் காந்தி ஒன்று சொல்கிறாரோ அதை வந்து 2018 வந்து அங்கே எப்படின்னா அங்கே எல்லாமே ஓட்சோரி தான். அங்கே எப்படின்னா யார் வந்து ஐஎஸ்ஐ நினைக்கிறதோ, யார் வந்து இராணுவம் விரும்புகிறதோ அவர்களை வந்து இருவரும் சேர்ந்து ஒருத்தர் வந்து பிரதமராக ஆக்கிடுவாங்க. ஸோ அப்படிதான் அங்கே சிஸ்டமே இருக்குது. ஐஎஸ்ஐ விரும்பக்கூடிய நபரை இராணுவம் வந்து ஆட்சியில் அமர்த்தும், அதன் மூலியமாக இவங்க 3 பேருக்கு திருப்பி நடக்கும். இப்படி தான் அங்கே ஒரு கவர்மெண்ட் சிஸ்டமே பாகிஸ்தானில் இருக்குது. அப்படி இருக்க பாகிஸ்தானில் இம்ரான்கான் 2018 தேர்தல் முறைகேட்டின் மூலம் ஆட்சிக்கு வருகிறார். 2022 அதே இம்ரான்கான் பார்த்தோன்னா நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் மூலியமாக அவர் வந்து ஆட்சியிலிருந்து அகற்றப்படுகிறார். எதற்கப்புறம்? ரஷ்ய பயணத்துக்கு அப்புறம். அவர் எப்போ ரஷ்யா போயிட்டு வந்தாரோ உடனே வந்து அவர் ஆட்சியிலிருந்து அகற்றப்படுகிறார். இங்கே தான் CIA உடைய அமெரிக்காவுடைய விஷயம், அமெரிக்காவோட ரோல் இந்த இடத்துல பெரிதாக பேசப்படுகிறது. ஷெபாஸ் ஷெரீப் எனும் மண் குதிரை வந்து ஆட்சிக்கு வருகிறது. அவர் வந்து பார்த்தோம்னா அவர் ஆட்சி அமைத்த விதமே வந்து ரொம்ப சஸ்பீஷியஸாக பார்க்கப்பட்டது. அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பிலாவால் புட்டோ தலைமையிலான கட்சி அவருடன் கூட்டணி அமைக்கிறது. ஒட்டுமொத்த ஆப்போசிஷனும் சேர்ந்து அவர் வந்து பிரதமாகறாங்க. எப்படி இப்படி நடக்குது அப்படின்றப்ப பார்க்கும்போது ஏகப்பட்ட சந்திப்புகள், அந்த எதிர்க்கட்சி தலைவருடன் நடந்த சந்திப்புகள் ஃபோக்கஸுக்கு பின் நாட்களில் வருகிறது. எப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து யூஎஸ் அம்பாசிடர்ஸ் வந்து போய் நடந்து சந்தித்திருக்காங்க, அவங்க பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. யூஎஸ் அம்பாசிடர்ஸ் எல்லாம் எதிர்க்கட்சி தலைவர் சந்திக்கிறார்கள். இம்ரான்கானின் அரசு கவிழ்கிறது. சந்தித்த உடனே ஒரு மண்குதிரையாக வருகிறார். வெளியுறவுத்துறை அமைச்சராக இன்னொரு கூட்டணி கட்சி, இன்னொரு பதவியில் இந்த கூட்டணி கட்சின்னு ஆளுக்கு பதவி பிரிச்சுக்கிறாங்க. எல்லா வந்து ரிசோர்ஸஸும் வந்து அமெரிக்காவுக்கு குத்தகைக்கு விடப்படுகிறது. இப்படி தான் அந்த ரொட்டீனாக இருக்குது. அமெரிக்கா விரும்பக்கூடிய ஆட்சி அமைத்து அமெரிக்கா அதன் மூலம் அங்கே இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டும் நிலைமைக்கு அந்த இடத்துக்கு தள்ளுகிறது. லிட்ரலி மாடர்ன் டே கொலோனியலிசம் மாதிரி அமெரிக்கா அந்த இடத்துல இப்போ பண்ணிட்டு வந்து முதல் ஒரு நாடாக தெற்காசிய பிராந்தியத்தில் பார்க்குறோன்னா அது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பாகிஸ்தான் அந்த விக்டிம் இல்லை, எப்பவுமே அவங்க கில்ட்டு தான். இப்போ கில்ட் ப்ளஸ் விக்டிமா இருக்காங்க பாகிஸ்தான். 2023 பார்க்குறோம், இம்ரான்கான் வந்து ஜெயிலே தூக்கி போடப்படுகிறார். அவர் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முனீர் மீது சுமத்தினார். உள்ளவருக்கு என்ன நடக்குதுன்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. அப்பேற்பட்ட நிலைமை இருக்க 2024 சர்ச்சைக்குரிய வகையில் மீண்டும் வெற்றி பெற்றார் ஷெபாஸ் ஷெரீப். இப்போ அவருடைய ஆட்சி மட்டுமே நடக்கிறது. முனீரின் பரிபூர்ண ஆசீர்வாதம். உலகத்தில் வந்து பிரதமருக்கு பவரா இராணுவ தளபதிக்கு பவரானா அந்த நாட்டில் மட்டும்தான் இராணுவ தளபதிக்கு பவர். ஒரு கட்டத்தில் எப்படி ஆச்சுன்னா இராணுவ தளபதி ஆட்சியவே பிடிக்கிற மாதிரி பிரதமருக்கே தெரியாமல் போர் தொடுக்கிற மாதிரிலாம் அந்த நாட்டில் மட்டும்தான் நடக்கும். அந்த ஒட்டுமொத்தமாக ஒரு குரூக்குடு ஒரு கண்ட்ரியாக இருக்கக்கூடிய ஒரு ரோக் ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் 2024 வரைக்கும் எல்லா கோமாளித்தனமும் நடந்திருக்கிறது, ஆட்சி கவிழ்ப்புகளும் நடந்திருக்கிறது.
பாகிஸ்தான் எப்படின்னா மாலத்தீவு இந்தியாவுக்கு நேராக கீழே பார்த்தோம் அப்படின்னா காலில் பிரச்சனைன்ற மாதிரி உண்மையாலுமே காலில் பிரச்சனை. 2018 எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணப்படுகிறது. ஜட்ஜஸும் ஆப்போசிஷன் லீடர்ஸும் அரெஸ்ட் செய்யப்படுகிறார்கள். ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது. 2023 பார்க்குறோம், முய்சு அவர் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தையே வந்து தனது தேர்தல் பிரச்சாரமாக நடத்தினார். அதாவது தற்போது இருக்கக்கூடிய அரசு வந்து இந்தியாவிடம் நாட்டை விற்றுவிட்டது, நாங்கள் வந்தோம்னா மாலத்தீவை வந்து மீட்டெடுப்போம் அப்படின்ற மாதிரி இந்தியா அவுட் கேம்பெயின் அப்படின்ற பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அதனுடைய விளைவாக என்னாச்சு அப்படின்னா அது சீனாவினுடைய சப்போர்ட்ல அவர் பண்றாருன்ற மாதிரி சொல்ல, அங்கே வந்து அந்த நாட்டை காப்பாற்றுறதுக்காக பாதுகாப்பிற்காக நம்ம அனுப்பி வைத்திருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், இந்திய இராணுவ வீரர்களை நம்ம எங்கள் நாட்டிலேருந்து அனுப்புங்க, அவங்க எங்களுக்கு தேவையில்லை, அவங்க இந்த நாட்டில் வளங்களை சுரண்டுகிறார்கள் அப்படின்ற போல ஒரு பிரச்சனையை கலப்புறாங்க. அப்படி இருக்க அந்த விஷயத்துல வந்து அவர் வெற்றி பெற்று வருகிறார். இந்தியா அவுட் கேம்பெயின்னு தேர்தலில் முழக்கத்தை வைத்து வென்று வந்தவர் சில மாதங்களில் தனக்கு பின்னால் இருந்த சீனான்னு சொல்லப்பட்ட அந்த சீனா அது கைவிடவே இந்தியா தான் மானியங்களையும் அதிக அளவிலான திட்டங்களையும் அதிக நிதியுதவியும் கொடுத்து காப்பாற்றியது. அதன் காரணமாக இப்போ நடந்தது, இப்போ சமீபத்தில் பார்த்துருப்போம், பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரெட் கார்பெட் போட்டு ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. அதனுடைய இந்தியாவிற்கான ஏகப்பட்ட திட்டங்களை கொடுத்ததை பார்க்குறோம். ஸோ அப்படி வந்து ஒரு நிலைமையே மாறக்கூடிய நிலைமைக்கு மாலத்தீவு இருந்திருக்கிறது. ஸோ 2018 23 மாலத்தீவிலும் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு அப்படின்னு நடக்க, ஸ்ரீலங்காவில் பார்க்குறோம், சொல்லவே வேணாம், ஸ்ரீலங்காவில் நடப்பது எல்லாமே நமக்கு நல்லா தெரிந்தது. 2018 உங்களுக்கு விக்ரமசிங்கேக்கும் சிறிசேனாக்கும் ஒரு பிரச்சனை வரவே விக்ரமசிங்கேவை பிரதமர் பதவியிலிருந்து சிறிசேனா அகற்றவே சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தது. 2019 ஈஸ்டர் பாம் பிளாஸ்ட் வரைக்கும் நடந்து நாட்டினுடைய செக்யூரிட்டியே கேள்விக்குள்ளானது. 2019 பார்த்தோம்னா அந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கோத்தபாய ராஜபக்சே, இவர் பெரிய ராஜபக்சேவுடைய தம்பி, அவர் வந்து ஆட்சிக்கு வருகிறார். அவருடைய குடும்பம் திருப்பி கோலோச்சுகிறது. எப்போ? 2022 வரைக்கும். 2022 நம்ம எல்லோரும் பார்த்தோம், கோவிடுக்கு அப்புறம் நடந்த அந்த ஒரு எக்கனாமிக் ஒரு பெரிய ப்ராப்ளம், எக்கனாமிக் டிப்ரெஷனில் அந்த பொருளாதார சுணக்கத்தன்மையை வந்து காரணமாக வைத்து அந்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடக்கிறது. எதனால? கோத்தபய ராஜபக்சே சீனா ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்ற விஷயம் அதிகமாக மேற்கத்திய உலகில் பிரதிபலிக்கவே மேற்கத்திய நாடுகள் தான் இதை செய்தது, குறிப்பா அமெரிக்கா தான் செய்தது அப்படின்ற மாதிரி விஷயம் வந்தது. கோத்தபய ராஜபக்சே இலங்கையிலிருந்தே வந்து தப்பிச் செல்கிறார். எங்கு போனார்ன்றது இப்போ வரைக்கும் ஒரே மர்மமா பல ரூமர்ஸோட இருக்கு. அப்புறம் பார்த்தோம்னா வந்த கவர்மெண்ட் வந்து விக்ரமசிங்கே பார்த்தோம்னா ரணில் விக்ரமசிங்கா ஒரு அமெரிக்கா ஆதரவாளர் அப்படின்றது ஊரறிந்த விஷயம். அவருடைய பாலிசிஸ்லேருந்து எல்லாமே பார்த்தோம்னா அமெரிக்கன் சென்ட்ரிக், வெஸ்டர்ன் சென்ட்ரிக்காக இருக்கும். அவரும் வந்து தேர்தலில் தோற்க தற்போது இன்னொரு சீன ஆதரவு அப்படின்னு சொல்லக்கூடிய திசநாயக்கே வந்திருக்கிறார். இவருடைய அரசாங்கத்திற்கு எதிராக தற்போது போராட்டம் வெடித்திருக்கின்றதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஸோ ஸ்ரீலங்காலையும் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு. மியான்மர்ல சொல்லவா வேணும், அந்த நாட்டில் என்ன நடக்குன்றதே ரொம்ப மர்மமாக இருக்கும். அங்கே ஆளும் ஒரு நார்மலாக டெமோக்ராட்டிக் அரசு இருந்தாலே அது வந்து ரொம்ப சர்ச்சையாக தான் இருக்கும். அப்படி இருக்க 2021 அங்கே இருந்த ஒரு ஆட்சி, அங்கிருந்த அரசால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி வந்து நீக்கப்படுகிறது. அதற்கு பதிலாக இராணுவம் வந்து நேரடியாக ஆட்சியை பிடிக்கிறது. மிலிட்டரி ஜுந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மிலிட்டரி ஜுந்தா இராணுவ ஆட்சி வந்து அமலாகிறது. அங்கே வந்து இராணுவ ஆட்சிங்க அங்கே இருக்கு. 2023 பார்க்குறோம், ஒரு ரிபல் அலையன்ஸ் வந்து திடீரென உருவாகி மியான்மரில் ஒரு பகுதியை வந்து அவர்கள் கைப்பற்றுகிறார்கள். அவர்கள் இப்போது அந்த இடத்துல ஆட்சியில் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா அங்கே இருக்கிற ஆட்சியே ஜுந்தா ஆட்சி. அந்த ஜுந்தா ஆட்சின்றது சீன ஆதரவு பெற்றதான் அந்த ஜுந்தா ஆட்சி. அங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கவிழ்த்து இராணுவ ஆட்சி அமலுக்கு வந்தது. அந்த இராணுவ ஆட்சின்றது சீனாவிற்கு ஆதரவான ஆட்சி அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில அவர்கள் மூலமாக தான் மணிப்பூருக்குலாம் ஆயுதங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது, தூண்டிவிடப்பட்டதுன்னு சொல்லப்பட்ட நிலைமையில அங்கே பார்த்தோம்னா மியான்மரில் ஒரு இராணுவ ஆட்சி அமல் இருக்க, அந்த ஆட்சியில் ஒரு பகுதியை பிரித்து பிடுங்கி சென்று இன்னொரு கிளர்ச்சி படை வந்து ஆட்சியில் இருக்கிறத பார்க்குறோம். இன்னும் சில கிளர்ச்சி படைகள்லாம் கூட சில சில பாக்கெட்ஸில் இருக்காங்கன்றதை பார்க்குறோம். அது எல்லாம் அமெரிக்கா ஆதரவுடன் நடக்கிறது. ரக்கீன் ஸ்டேட் அப்படின்லாம் சில இதெல்லாம் இருக்குது. நீங்கள் கூகுளில் தேடி பார்த்தா கூட தெரியும். பின்னாட்களில் சாணக்கியால திருப்பி நம்ம பார்ப்போம். அப்படி இருக்க உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்க, அங்கே உங்களுக்கு ரோஹிங்கியா உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் மியான்மரை சென்ட்ரிக்கா இருக்க, அங்கேயும் ஆட்சி கவிழ்ப்பு இருக்குது. ஆட்சி கவிழ்ப்பிற்குள் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு அப்படின்ற மாதிரி மியான்மரில் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அப்படி அங்கே ஒரு பவர் டசில் வந்ததுன்னா மிகப்பெரிய பவர் டசில், எல்லாருடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருடைய ஒரு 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 தூங்கிட்டு இருந்த எல்லாத்தையும் விழிப்புடைய வைத்த மாதிரி, உங்களுக்கு தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் எழுப்பி விட்ட மாதிரி பங்களாதேஷில் நடந்த விஷயம். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி இந்த நம்ம நாட்டினுடைய பக்கத்து நாடான பங்களாதேஷில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு. அந்த நாட்டினுடைய சிறந்த ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லப்பட்ட ஷேக் ஹசீனா, அந்த நாட்டினுடைய தந்தை தேச பிதாவாக இருந்தக்கூடிய ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய மகள், அவங்க வந்து அந்த நாட்டிலேயே தப்பி போகணுன்ற நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார். அப்பேற்பட்ட நிலைமைக்கு அந்த நாட்டில் வந்து ஒரு அனார்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அராஜகம் கட்டவிழ்க்கப்பட்டது. ஒரு இடஒதுக்கீடு, யாருக்கான இடஒதுக்கீடு? சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகள், அதாவது தியாகிகளுடைய குடும்பங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த கோட்டா, அதை வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக வந்து நேரடியாக அரசாங்கத்தை ஆட்சி எழுந்து அகற்றினார்கள். மாணவர் போராட்டம்னு சொல்லப்பட்ட மாணவர் போராட்டம். அதற்கு ஷேக் ஹசீனாவே சொன்னாங்க, இல்லை இது வந்து இந்த போராட்டம் அதுக்கானதே கிடையாது, இது அமெரிக்கா தூண்டிவிட்ட போராட்டம். அமெரிக்கா எங்களுடைய தீவை ஒன்று வந்து வேணும், அதில் வந்து நாங்கள் ஒரு படைத்தளம் அமைச்சுக்கிறோம்னு கேட்டாங்க. நான் அதுக்கு ரொம்ப நாளாக மறுத்துட்டு இருந்தேன். பண்ணிங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான விளைவு இருக்குன்னு சொன்னாங்க. நான் ரெடி பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தை தூண்டிவிட்டு என்னோட ஆட்சியை விட்டு அகற்றிட்டாங்க. இதுக்கெல்லாம் அமெரிக்கா தான் காரணம் அப்படின்னு நேரடியாக ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டினாங்க. அமெரிக்கா மீதே குற்றம் சாட்டினாங்க அப்படின்னா அந்த தீவுக்காக தான். தீவுக்காக எதுக்கு அப்படின்னா பே ஆஃப் பெங்காலில் அமெரிக்காவுக்குன்னு ஒரு பேஸ் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்தியன் ஓஷனில் உங்களுக்கு டியாகோ கார்சியா தவிர பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கு பெருசாக எதுவும் ஒரு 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 கிரிப் இல்லை. அப்படி இருக்க சீனாவை கண்ட்ரோல் பண்ணுவதற்காக பங்களாதேஷில் ஒரு தீவில் அவங்க வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சீனாவுக்கு மட்டுமா? கிடையாது. அவங்க ஒருவேளை சீனாவுக்கு மட்டும் இல்லைன்னா இந்தியாவுக்கும் சேர்த்து பயத்தை காட்ட அப்படியே பீரங்கி இந்த பக்கம் திருப்ப முடியும், அப்படியே என்னுடைய அணு ஆயுதங்களை இந்த பக்கம் திருப்ப முடியும்னு நமக்கும் பயம் காட்டுவதற்காக தான் அமெரிக்கா அந்த இடத்துல ஒரு தீவை கேட்டிருக்கு. அதற்கு நோன் சொன்னதற்காக பங்களாதேஷில் ஆட்சியே மாற்றியிருக்கிறது. இப்போ ஒரு டம்மி பப்பட்டை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. பார்க்குறோம், உங்களுக்கு வந்து முகமது வந்து உட்கார வச்சிருக்காங்க. முகமதுன்றது அவருக்கும் அந்த நாட்டுக்கும் என்ன சம்மந்தம்னா, அவர் பிறந்தார் அந்த ஊரை சேர்ந்தவர் மட்டும்தான். மித்தபடி மொத்தம் ஃபுல்லாக ஃபாரினில் தான் சுற்றிட்டு இருந்தவர். நோபல் பரிசுலாம் வாங்கினவர். இந்த ஒபாமா கூடயே இருக்கக்கூடிய ஒரு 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 பெரிய ஒரு ஒரு கேட்டல் இருக்குது, ஒரு பொலிட்டிக்கல் கேட்டல். அவங்களோட இதே அவங்க பாலிசி அவங்களே பெருசாக பேசிப்பாங்க. அவங்க பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் இந்த நாட்டுக்குன்னு வந்து எல்லா நாட்டுக்கும் அனுப்புவாங்க. ஃபோன் பண்ணி இந்த நாட்டோட நிதி ஒரு நீங்கள் வந்து பொருளாதார வல்லுநராக இவர் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மித்த நாடுகளுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்குள்ளே அவங்களுக்குள்ளே பேசி அவங்களே பிளான் பண்ணி அவங்களே பாலிசி டிசிஷன் மேக் பண்ணி ஒட்டுமொத்த உலக நாடுகளின் கண்ட்ரோலே அவங்க கண்ட்ரோல் வச்சக்கூடிய ஒரு பெரிய நெட்வொர்க் போல இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியதில் ஒரு நபர் தான் இவர், ஒரு ஸ்கேப் கோட்டாக இருக்கக்கூடியவர். அவரை வந்து கூட்டு வந்து அட்வைஸ் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அவர் தேர்தல் நடத்துவார் 6 மாதத்துல பார்த்தா 6 மாதம் இல்லை, ஒரு வருஷம் தாண்டி போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் தேர்தல் நடக்கலை. அந்த நாட்டில் ஒரு முறையற்ற அரசாங்கமே இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். அப்படி இருக்க பங்களாதேஷில் நடந்த அனார்கி எல்லோரும் அறிந்தது. பங்களாதேஷுக்கு அப்புறம் ரீசண்டாக நேபாள், நமது நாட்டினுடைய இன்னொரு மாநிலம் போல இருக்கக்கூடிய தனி நாடு. லிட்ரலி இந்தியாவோட இன்னொரு ஸ்டேட் அப்படின்ற மாதிரி என்ன வித்தியாசம்னா வித்தியாசம் இருக்காது. பீகாருக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா கிடையாது. யூபிக்கும் அதுக்கும் வித்தியாசம்னா கிடையாது. யூபியோட பாப்புலேஷன் பீகாரோட பாப்புலேஷன் சேர்ந்தது தான் நேபாள். அப்படியே பெர்ஃபெக்ட் மிக்சராக அங்கே மேலே இருக்கும். உங்களுக்கு யூபியோடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவருடைய மடம் பார்த்தீங்கன்னா கோரக்நாத் மடம். அந்த மடத்தை சேர்ந்தவர்கள் தான் பெரும்பாலும் சிஷ்யர்கள் தான் பார்த்தோன்னா நேபாளில் இருப்பாங்க. கோர்காநாத்ன்றவங்க பெரிய அளவில் அங்கே இருக்காங்க. அப்படி இருக்க உங்களுக்கு ஒரு ஹிந்து ஸ்டேட்டாக 2008 வரைக்கும் இருந்த நாடு 2008க்கு அப்புறம் ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக மாறுகிறது, அரசாட்சியை விடுகிறது. அங்கே பார்த்தோன்னா இப்போ கம்யூனிஸ்ட்லேருந்து எல்லா கட்சியும் விரட்டிட்டு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஊழலில் செய்தது, ஊழலில் தத்தளித்தது, ஊழலில் மூழ்கி இருந்தது அப்படின்னு குற்றம் சாட்டி மாணவர் போராட்டம் வெடித்து வந்தது. இங்கே ஒரு விஷயம், கம்யூனிஸ்ட் ஊழல், KP Sharma ஒலி ஊழல் அப்படின்னு அதெல்லாம் பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டாக சொல்றது வேற. அப்படின்னா ஊழலா கம்யூனிஸ்டா ஓகே அவங்களா அப்படின்னு கடந்து போறது. ஆனால் அங்கே என்ன விஷயம்னா போராட்டம் வெடித்த விதம், பேட்டர்ன், அதோடைய சீக்வன்ஸ் ஆஃப் சம்பவங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த நாடுகளெல்லாம் என்ன நடந்ததோ அதே விஷயம்தான் அங்கேயும் நடந்திருக்கு. லிட்ரலி ஸ்ட்ரிங் ஆஃப் பெல்ஸ் என்ன சொன்னாங்களோ அது சீனாவோட வியூகமா இல்லை அமெரிக்காவோட வியூகமான்ற மாதிரி அமெரிக்கா தான் செய்ததுன்னு ஒவ்வொரு நாடுகளும் சொல்ல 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 அதே பேட்டர்னில் வந்து நேபாளில் தற்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த ஆட்சியோட மாற்றம் பார்த்தோம்னா நேரடியாக உங்களுக்கு வந்து முதலே ஒரு பேட்டர்னை செட் பண்ணுவாங்க. மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் பரப்பி வைப்பாங்க. அரசுக்கு எதிராக லைட் லைட்டாக டம் டம் பண்ணி டம் பண்ணி டம் பண்ணி ஒரு கோவத்தை உண்டாக்கி வைப்பாங்க. கோவத்தை உண்டாக்கி நேரடியாக வந்து NGOs மூலியமாக பேச வைப்பாங்க, செலிபிரிட்டிஸை பேச வைப்பாங்க, அவங்கள இவங்கள பேச வச்சு ஒரு லைட்டாக தீபலம் வந்ததுக்கப்புறம் டப்புன்னு ஊதுவாங்க, டப்புன்னு பற்றி கொண்டுற மாதிரி ஒரே நாளில் டக்குன்னு சாட்டர்டே சண்டேவாக பார்த்து ஃப்ளேமை பற்றி வைக்க ஒட்டுமொத்த பேரையும் கொண்டு போகிற கூட்டம் நடந்துருச்சு, போராட்டம் வெடிச்சிருச்சு அப்படி இப்படின்னு எல்லாரும் ஆம்பிளிஃபை பண்ண ஒரு ஆட்சியே கவிழும், பார்லிமெண்ட்டையே கொளுத்துவாங்க. இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் யாரா இருந்தானே வீட்டை விட்டு கொளுத்து அவர்களுடைய குடும்பங்களை போட்டு உயிரோடு போட்டு எரி அப்படின்ற நிலைமை நடந்திருக்கிறது. இது வந்து ஒரு ரெவல்யூஷனா இல்லை அனார்கியா அப்படின்றத அந்நாட்டு இளைஞர்கள் விரைவில் அவர்களே உணர்வார்கள் அப்படின்றது வேறு விஷயம். ஆனால் ஒரு முறை டேமேஜ்னாலும் டேமேஜ் தானே. கண்ணாடியை உடச்சிட்டு அப்புறம் ஒட்ட வச்சா என்ன, இதான் தானே, உடஞ்சது உடஞ்சது தானே அப்படின்ற மாதிரி தான். உடஞ்சது உடஞ்சது தான், உடைச்சது யாரு அப்படின்றது தான் இனிமே கேட்க வேண்டிய விஷயம். இத்தனை நாடுகளில் லாஸ்ட் 10 வருஷத்துல மட்டும் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு, CIA தனியாக ஆட்சி கவிழ்ப்பு பண்ணதுன்றதை நம்ம தனி பட்டியலே போடலாம். இது தெற்காசிய பிராந்தியத்தில் 2014 நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக பதவியேற்ற பிறகு நடந்த ஆட்சி மாற்றங்கள் மட்டும். ஆப்கானிஸ்தான்லேருந்து, பாகிஸ்தான்லேருந்து, மாலத்தீவுலேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, மியான்மர்லேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, நேபாள் வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த சர்க்கிளையும் நடந்த ஆட்சி மாற்றங்கள். இதை தவிர நான் இந்தோனேஷியா, உங்களுக்கு சிரியா, லிபியா இதெல்லாம் தனி. இது மட்டும் இந்த லிஸ்ட்டு. சீனா வர்சஸ் யூஎஸ், இதுதான் இந்த ஆட்சி மாற்றம், இந்த ஆட்சி கவிழ்ப்புகளை காரணமா. இவர்கள் இருவரும் சண்டையிடுவதற்கான ஒரு களமாக பிளே கிரவுண்டு போல நமது தெற்காசிய பிராந்தியம் இந்தியன் சப்கான்டினென்ட் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி. இதுதான் பெரிய விஷயமா இருக்கு. இப்போ பங்களாதேஷில் பார்த்தோம்னா அங்கே வந்து ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு இடம் கொடுக்கல, நிலம் கொடுக்கலன்றதுக்காக ஆட்சியிலிருந்து அகற்றப்படுகிறார். உங்களுக்கு இங்கே பார்த்தோம் அப்படின்னா விக்ரமசிங்கோட ஆட்சியை கவிழ்த்தது சீனா அப்படின்ற புரளி. உங்களுக்கு அங்கிருந்த கோத்தபய ராஜபக்சேயோட ஆட்சியை கவிழ்த்தது அவங்க சீனாவோட நெருக்கம் காமித்தாங்கன்றதுக்காக அமெரிக்கா ஆட்சியை கவிழ்த்தது அப்படின்ற ஒரு கான்ஸ்பிரசி தியரி. கீழே இருந்த கவர்மெண்ட் அது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஆதரவாக அந்த கவர்மெண்ட் அப்படின்றனால அதை நீக்கிட்டு வெறும் சீனாவுக்கு ஆதரவான கவர்மெண்ட் வேணும் அப்படின்னு முய்சு கவர்மெண்ட்டை கொண்டு வந்தாங்கன்றது. இப்போ முய்சு கவர்மெண்ட் வந்து திருப்பி இந்தியாவோட நெருக்கம் வராங்க அப்படின்னு அமெரிக்கா இம்முறை ஆட்சி கவிழ்ப்புக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம். பாகிஸ்தானில் இம்ரான்கான் வந்து ரஷ்யா கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றதுக்காக அங்கே அவருடைய ஆட்சி கவிழ்ப்புக்கான விஷயம். நேபாளில் வந்து இருந்த ஒலி கவர்மெண்ட் வந்து சீனாவோட நெருக்கம் காமித்தது, அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அங்கே வந்து யூஎஸ்க்கு ஆதரவான ஒரு கவர்மெண்ட் வேணுன்றதுக்காக அங்கே ஒரு கவர்மெண்ட், இப்படின்னு எல்லாமே வந்து இவர்கள் இருவரும் ஒரு சண்டையிடுவதற்கான களம் போல. நேரடியாக மோதிக்க முடியாதுல்ல. கோல்டு வார் எரால எப்படி உங்களுக்கு வந்து ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி அவங்க மோதிப்பதற்கான ஒரு இடமாக இந்த பால்கன் கண்ட்ரீஸ்னு சொல்லக்கூடிய நாடுகளும் இந்த போஸ்ட் சோவியத் எரா கண்ட்ரீஸ்னு சொல்லக்கூடிய நாடுகளும் அவர்கள் தான் தீக்கிரையானார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்தில் அது போல இங்கே இது நடந்திருக்கா இல்லை யார் தான் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சதுக்கு நாங்கள் எதுக்கு மாட்டோன்ற மாதிரி இந்த நாடுகள்லாம் சிக்கி இருக்கிறது. இவர்கள் எல்லாருக்கும் அரவணைக்கும் சக்தியாக நாம் இருக்கிறோம். நான் தான் குறியா அடுத்த குறியான்ற கேள்வியும் இருக்கிறது. இது ரெண்டா அப்படிலாம் இல்லை, எக்ஸ்போர்ட் சொல்றாங்க அப்படிலாம் இல்லை, இப்போ குறி இல்லை, எப்போவுமே குறி தான். இவங்களுக்கு இந்தியாவை கவிழ்க்கணும், இந்தியாவை பல நாடுகளாக உடைக்கணுன்றது தான் இவங்க முயற்சி. அதுதான் சமீபத்தில் நேட்டோவோட ஒரு பிரதிநிதி வந்து ஆஸ்திரியா, நேட்டோவுக்கான ஆஸ்திரியா பிரதிநிதி வந்து பதிவிட்டிருந்தார், இந்தியாவை பல நாடுகளாக உடையுங்கள், இது வந்து திராவிட நாடு, இது வந்து காலிஸ்தான், இது சென்ட்ரல் இந்தியா, இது நார்த் இந்தியா அப்படின்ட்டு பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பல நாடுகளாக நிறைய நாடுகளாக உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேப் ஆட்டை போட்டு வச்சிருந்தார். அது போல இவங்க தான் ஆசை, அவங்களுக்கு வந்து சோவியத் எப்படி ஒரு உடைந்து சிதைந்ததோ அது போல இந்தியா சிதறையணும் அப்படின்றது தான் இவங்க பிளானு, உடஞ்சு அழிஞ்சிடணுன்றது தான் இவங்க பிளானு அப்படின்றது இவர்களோட ஆசையாக இருக்கிறதுன்னு ரொம்ப நாளாக நம்ம வந்து சஸ்பெக்ட் பண்ணுறோம். நம்மளுடைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்க இந்த விஷயத்தில் இவர்கள் இருவரும் மோதிக்கொள்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவுடைய ரோல் சமீப நாட்களாக இதில் வந்து ரொம்ப சந்தேகத்துக்குள்ளாகி இருக்கிறது. அமெரிக்காவுடைய சிஐஏவோட பேட்டர்ன், ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லா இடத்துலையும் தெரிகிறது. பங்களாதேஷில் அவங்களுடைய சோல்ஜர்ஸ், அவங்களுடைய சிஐஏ ஏஜென்ட்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னு இன்டெல் ரிப்போர்ட் வந்திருக்கிறது. நேபாளில் இப்போ இறங்குவாங்களான்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். மியான்மரில் கிளர்ச்சி படைகளுக்கு ஆதரவாக அவங்க இறங்கியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி கவர்மெண்ட் அதுவே சீனாவின் ஆதரவுடன் இருந்த டெமோக்ரஸி, முன்னாடி இருந்த டெமோக்ரஸி கவர்மெண்ட்டை கவிழ்த்துட்டு வந்த ஜுந்தா கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட்டை கவிழ்ப்பதற்காக இப்போ அமெரிக்கா வந்து தனது ஏஜென்ட்ஸ் மூலியமாக கிளர்ச்சி படைகளை ஊக்குவித்து வருகிறதுன்னு சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு இங்கே வந்து அடுத்து யார் கவர்மெண்ட் ஸ்ரீலங்காவில் என்ன பண்ண போறாங்க, இப்போ திசநாயக கவர்மெண்ட் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுமா இல்லை இவங்க ஏதாவது சதி செய்கிறாங்களா அப்படின்றத பார்க்கறது இருக்கு. மாலத்தீவில் மீண்டும் ப்ரொட்டஸ்ட் வெடித்திருக்க, மாலத்தீவு என்ன ஆகும்? உங்களுக்கு பாகிஸ்தான் பார்க்குறோம், லிட்டரலி ட்ரம்ப்புடைய கிரிப்டோ கரன்சி நிறுவனத்திற்கு மொத்த நாட்டையும் வித்திருக்கிறதா, பலூச்சிஸ்தானே வந்து மினரல்ஸ் அமெரிக்கா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக நாட்டையே விற்று எங்களுக்கு படைகளை மட்டும் கொடுத்து இந்தியா கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு பிச்சை எடுக்குதா, என்ன பண்ணுதுன்னு தெரியல. பாகிஸ்தான் எந்த அளவுக்கும் போகலாம். இந்தியாவிடம் வெற்றி பெற்றோம்னு காமித்ததற்காக முன்னாடி இருக்கிற விவேக் மாதிரி பின்னாடி சட்டை கிழிஞ்சாலும் பரவாயில்ல, முன்னாடி நான் கெத்தா தெரியணும்னு ஒரே விஷயத்துக்காக என்ன வேணா பண்ணுவேன்னு மொத்த நாட்டையும் அடமானம் வைத்திருக்குது. இப்போ அந்த நாட்டை கடன் அடைக்கிறதுக்காக நாட்டை பிரிச்சா கூட பத்தாதுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட இது இருக்கு. எல்லாத்துக்கிட்டையும் கடன் வாங்கி கடன் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் என்ன நடக்குன்றதை பார்க்கணும். ஆப்கானிஸ்தான் அவங்க இப்போ ஒன்று அவங்க நான் தனியாக இருந்துக்கிறேன்ற மாதிரி குவாரண்டைனில் இருக்கக்கூடிய நாடாக அவங்க தனி உலகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து இவர்கள் இருவரும் சண்டையிடுவதற்காக ஒரு விஷயமா மாறி நிற்குது. குறிப்பாக அமெரிக்க தலையீடுன்றது ரொம்ப அதிகரித்திருக்கிறது. இதுதான் வந்து இந்தியன் சப்கான்டினென்ட்கான தலைவலியாக வந்திருக்குது. சரி, எப்படி இதெல்லாம் நடக்குது? அமெரிக்கன் சப்கான்டினென்ட் சீனாவது பக்கத்துலேருந்து பண்ணுது, ஓகே. அமெரிக்கா எப்படி பண்ணுது அப்படின்னா இந்த வார்த்தை எல்லோரும் சொல்வார்கள், டீப் ஸ்டேட் அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த வார்த்தை நீ சொல்லாதுன்னு கூட சிலர்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாலிஷ்டாக பேசிட்டு போயிடணும், நீங்களாம் வந்து இதெல்லாம் ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, த்ரெட்ஸ் வரும் அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. பட் டீப் ஸ்டேட் அப்படின்றது எல்லோரும் தெரிஞ்ச விஷயம். ஜார்ஜ் சாரோஸ் இதை இயக்குபவர். உலக லெவலில் எந்த நாட்டில் அரசு இருக்கணும், எந்த நாட்டில் அரசு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருடைய சொந்த நாடே ஹங்கரி நாடே பார்த்தோம் அப்படின்னா இவரை வந்து தன் நாட்டிற்குள் நுழைவதற்கு தடை விதித்திருக்கிறது. உலகம் முழுவதும் பல நாடுகள் வந்து போர்க்கிரையாவதற்கும் நோய் பரவுவதற்கும் ஒரு காரணமான காரணகத்தியாக கிங் பின் போல சூத்திரதாரியாக இருந்து பண முதலையாக பண பிசாசாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு எல்லா அரசாங்கங்களாலும் விமர்சிக்கப்படுபவர். இரத்தக்கரை இவர் கையில் இருக்கிறதுன்னு அந்நாட்டினுடைய இவருடைய சொந்த நாட்டினுடைய அதிபரே வந்து இவரை விமர்சிக்கிறார். அப்பேற்பட்ட உலக லெவலில் இவரோட பிஸ்னஸ் செயின் பார்த்தோம்னா ஏகப்பட்ட பிஸ்னஸ் செயின் வச்சிருக்காரு. அதில் மேலும் பல பண முதலைகள் நாடுகளுடைய அந்த பல இண்டஸ்ட்ரீஸோடைய தலைவர்கள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் சேர்ந்த டீப் ஸ்டேட். மொத்தம் அமெரிக்காவில் பார்த்தோம்னா 4 டீப் ஸ்டேட் இருக்குது, 4 லாபி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த 4 லாபியை சேர்ந்தவங்க தான் டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று ஆயில் லாபி, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மா லாபி. இந்த மெடிசின்ஸ்லாம் உலகத்தில் இவங்களே நோயை கிளப்பி விட்டுட்டு அதுக்கு இவங்களே மருந்து கொடுத்து இவங்க பிஸ்னஸை சரி பண்ண மாதிரி ஆயிரும், நல்ல பேர் வாங்கி அமைதிக்கான நோபல் பரிசு, மருத்துவத்திற்கான நோபல் பரிசுன்னு இவங்களே வாங்கிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய மெடிசன் லாபி. அதற்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இராணுவ லாபி. இவங்க வந்து இவங்களே போர் தூண்டிவிடுவாங்க, இவங்களே உள்ளே போய் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய பயங்கரமான ஆயுதத்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உங்களுக்கு லிபியாலையும் இங்கே சூடான்லேருந்து எல்லாம் எப்படி பண்ணாங்களோ அது போல் உங்களுக்கு வந்து இவங்க உள்ளே இறங்குவாங்க. ஈராக்லேருந்து எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்களே போர் தொடுத்து போயிட்டு அங்கே போகிற வந்து ஒரு 15 20 வருஷம் 30 வருஷம் போர் போவாங்க. அதுக்கு அமெரிக்க ராணுவம் செலவு பண்ணும், அமெரிக்க மக்களின் வரி பணத்தை எடுத்து செலவு பண்ணும். யார்கிட்ட இருந்து வாங்குவாங்கன்னா இந்த அமெரிக்க இந்த பெரிய தொழிலதிபர் இருக்காங்கல்ல, இந்த ஆயுத உற்பத்தி தொழிலதிபர்கள், அவங்க கிட்ட இருந்து காசு கொடுத்து வாங்கும். ஸோ அவங்க பணக்காரங்க அவங்க. ஸோ அவங்க கவர்மெண்ட்டுக்கு திருப்பி பணம், அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் காசு கொடுத்து ஆட்சிக்கு பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நெட்வொர்க்காக இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்க அதில் இருக்கக்கூடியதான் ஜார்ஜ் சாரோஸ். இவங்க எல்லாரையும் இயக்கக்கூடிய நபர் இல்லை, இவர் மூலம் எல்லோரும் இயக்குகிறார்கள், எப்படி வேணா புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்க இந்த ஜார்ஜ் சாரோஸ் வந்து அவருடைய ஃபவுண்டேஷன் ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் மூலமாக தான் உலக நாடுகள் எல்லாத்துக்கும் எப்படியாவது உள்ள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இந்த ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் மூலியமா நான் வந்து முற்போக்கு ஜேர்னலிஸ்ட், நான் வந்து இந்த ஜேர்னலிஸ்ட், நான் இந்த பெரிய சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்ட்டு நான் வந்து உலகத்தில் புரட்சி செய்ய வருகிறேன், கிளைமேட் சேஞ்ச் நடக்கிறது, மரங்கள் வெட்டப்படுகின்றன, இந்த கார்ப்பரேட் உலகம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. பார்த்தா அவங்களே கார்ப்பரேட்டில் ஏதாவது ஒரு லிங்க்டாக இருப்பாங்க. அப்படி உலகத்தில் புரட்சி அப்படின்ட்டு நிறைய பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து இந்த ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் மூலியமாக வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் யூஎஸ்எய்டு சொல்லவே வேணாம். ட்ரம்ப் வந்து செஞ்ச முதல் விஷயம் வந்து அவர் வந்து அவரால் செய்ய முடியல, அவரே ஒரு இந்த டீப் ஸ்டேட்டில் ஒரு டீப் ஸ்டேட்டால் பாதிக்கப்பட்டதுனால தன்னை எது டார்கெட் பண்ணிச்சோ அந்த டீப் ஸ்டேட்டை காலி பண்ணிட்டு யூஎஸ்எய்டு மூலியமாக நடந்த விஷயத்தை அம்பலப்படுத்தினார். அந்த யூஎஸ்எய்டு இந்தியாவில் தேர்தலின் போது, இந்த முடிந்த லோக்சபா தேர்தலின் போது தேர்தலில் வாக்குப்பதிவை ஊக்குவிப்பதற்காக இத்தனை கோடியை செலவு பண்ணோம் அப்படின்னு யூஎஸ்ஐடுடைய கணக்கில் இருந்திருக்கிறது அம்பலமானது. எத்தனை கோடின்றது டிபேட்டபிள் பாயிண்ட். ஆனால் செலவு பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். Direct foreign intervention in Indian elections அப்படின்றது பார்க்குறோம். ஃபாரின்லேருந்து தலையீடு இருந்திருக்கிறது இந்தியாவில் வாக்குப்பதிவை ஊக்குவிக்க. யாருக்கு ஆதரவா அப்படின்னு ஒரு பிராக்கெட் நம்மளே கேள்வி போட்டுக்கலாம். தேர்தல் முடிவுலேருந்து எல்லாமே வந்து கேள்விக்குள்ளாகிற வகையில் வந்து நிற்கும். அப்படி இருக்க என்ஜிஓஸ் மூலிமா இதை அவங்க செய்வாங்க. என்ஜிஓஸுக்கு வரக்கூடிய பணம் அப்படின்றது இதுலேருந்து மூலியமா செக்மேட் வைக்கப்படுகிறது. FCRA ஆக்டில் சமீப நாட்களாக மத்திய அரசு, குறிப்பாக பாஜக அரசு லாஸ்ட் 10 வருஷத்தில் போட்ட கெடுபிடிகளை நம்ம பார்த்தோம்னா இந்த என்ஜிஓஸுக்கு வரக்கூடிய பணம் ஒரு நெட்வொர்க்கை எப்படி உடச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். ஆனாலும் வருகிறது. ஏன்னா சில விஷயங்கள் இருக்கலாம், மனிதாபிமான உதவிகள்லாம் சிலது செய்கிறன்ட்டு வந்துட்டு என்ன உதவிகள் செய்கிறாங்க அப்படின்றது நல்ல உதவி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய உதவிகள்லாம் செய்வாங்கல்ல. ஸோ அந்த என்ஜிஓஸ் மூலியமாக பண்ணுவாங்க. அப்புறம் செலிபிரிட்டிஸ் சொல்லவா வேணும். செலிபிரிட்டிஸுக்கு வந்து அவங்க வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்னு ஒன்றா எல்லாரும் டெம்ப்ளேட்டாக போடுவாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் நடக்கும்போதும் சரி, இந்த ப்ரொடெஸ்ட் நடக்கும்போதும் சரி, ஒரே மாதிரி டெம்ப்ளேட்டில் எல்லாரும் போடுவாங்க. அது எப்படின்னா அது அப்படிதான், எப்படின்னா அது அப்படின்னு நம்மளே புரிஞ்சுக்கணும். அப்படி தான் நடக்கும். எது திடீர்னு படங்களை நடிச்சுட்டு வில்லனாக இருந்துட்டு வந்துட்டு கூச்பி அப்படின்னு பேசுகிறாங்களாகட்டும், இல்லை நான் கர்நாடக சங்கீத வித்வான், நான் இப்படி தான் பேசுவேன், புரட்சின்னு பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கரமுலாகட்டும், இது போன்ற நபர்கள்லாம் பார்த்தோம்னா இது மாதிரி பல ஆக்டர்ஸ் வந்து பிளேயர்ஸாக மாறி இந்த இடத்துல இம்ப்ளிமெண்டேட்டர்ஸாக மாறி நிற்கிறாங்க. இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஒர்ஸ்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கிறது வேற விஷயம். இந்தியா போன்ற 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் வந்து எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான இம்ப்ளிமெண்ட் பிளேயர்ஸ் வந்தாலும் பத்தாது. அப்படி இருக்க செலிபிரிட்டிஸ்ன்றது ஒரு ரூட் அப்படின்றது ஒரு பாயிண்டாக இருக்குது. அவர்கள் மூலியமாக இந்த விஷயம் நடக்கிறது அப்படின்னா சிவில் சொசைட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு ஜென்யூனான ஆக்டிவிசம் பண்ணக்கூடிய ஆக்டிவிஸ்டுகள் இருக்கிறார்கள். ஆனால் உள்நோக்கம் கொண்டவர்கள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அதை அவர்களும் நல்லவர்களாக, நான் நோக்கம் சரியாக இருக்குது, நான் நல்லதுக்காக தான் பண்ணுறேன்னு நினைக்கிறவர்களை தவிர மீதி பலரும் இருக்கிறார்கள்ன்றதை அவர்களும் மறுக்க முடியாது. அப்படி இருக்க இப்படி தான் இந்த நெட்வொர்க், டீப் ஸ்டேட்டோட நெட்வொர்க் அமெரிக்காலேருந்து பணத்தை செலவு பண்ணி இங்கே சின்னதாக ஒரு தெருவில் சண்டையை உருவாக்கி நாட்டையே கொளுத்தக்கூடிய வகையில் எப்படி ஒரு நெட்வொர்க் நடக்குது, கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய வகையில் ஏவுகணையாக இருந்தால் மோதலாம். இது போல் வந்து உங்களுக்கு முதுகில் குத்தக்கூடிய, எங்கிருந்தோ வந்து குத்தக்கூடிய விஷயங்கள் இருந்தால் எப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்படி தான் இந்த டீப் ஸ்டேட் ஒர்க் ஆகுது. இதை செய்யக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா, இந்த விஷயத்தை இப்படி போடுறோன்றதே பலர் வந்து அப்படிலாம் போட்டுறாதீங்க அப்படின்ட்டு இங்கேயே சிலர்லாம் சொல்லக்கூடிய வகையில் ரெண்டு பேர். ஜார்ஜ் சோரோஸ் எல்லோருக்குமே தெரிந்தது. ஜார்ஜ் சோரோஸ் வந்து ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் அவருடைய இதுதான் உலகத்தில் ரெஜிம் சேஞ்சுக்கு ஃபேமஸான நபர். எல்லா நாட்டிலையும் அரசு, இப்போ நான் சொன்னவரே தான் ஆட்சிகளை கவிழ்ப்பதற்கு ஃபேமஸானவர். இவர் எப்படின்னா அமெரிக்க அரசாங்கத்தின் அதிகாரி, Assistant Secretary Bureau of South and Central Asia Affairs, இவர் தான் டொனால்டு லூ. இவர் தான் வந்து இந்த தெற்காசிய பிராந்தியத்தில் நடக்கக்கூடிய அனைத்து ஆட்சி கவிழ்ப்புகளுக்கும் நேரடி சூத்திரதாரி, ஒரு kingpin of regime changes in South East Asia, South Asia ஒட்டுமொத்த சென்ட்ரல் ஏஷியா அப்படின்னு இவரை தான் சொல்கிறாங்க. பெலரூஸில் தொடங்கி இங்கே வந்து இந்தோனேஷியா வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஏஷியா அண்ட் ரஷ்யாவுடைய பார்டர் வரைக்கும் இவர் தான் பொறுப்பு. இவர் தான் ஆட்சி கவிழ்ப்புக்கு நிறைய முயற்சிக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இவருடைய பேர் தான் அடிபடுகிறது. பெலரூஸ் தான் பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸில் அதிக முறை ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கு முயற்சி செய்யப்பட்ட நாடு அப்படின்னா அந்த பெலரூஸாக வந்து நிற்கிறது. அது மோடி அவர்களே லீடு பண்ணி அந்த பெலரூஸோடைய அதிபர் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய ஆதரவில் ஒரு நாடு, நான் ரஷ்யா ஆதரவுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில ஒரு நாடு இருக்குது அந்த பெலரூஸ். அது யூரோப்புக்கு அதுக்கு கரெக்டாக பார்டரில் இருக்குது. அந்த நாட்டினுடைய அதிபருடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு அமெரிக்கா CIA ரொம்ப முயற்சி பண்ணுது. அந்த CIAக்கு அதிகமாக ஒரு பின்னால் இருந்து இயக்குபவர் இந்த டொனால்டு லூ அப்படின்ற நபர் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த டொனால்டு லூ தான் இந்த ஒட்டுமொத்த தெற்காசிய பிராந்தியத்தில் நடக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இவரை போலவே காரணமானவர், கீ கான்ஸ்பிரேட்டர்ஸ் அப்படின்னு நம்மளால் வந்து பல விஷயங்களில் வரக்கூடிய விஷயங்கள் மூலம் நம்மளால் தொகுத்து வழங்க முடியும். ஸோ இந்த டீப் ஸ்டேட் எப்படி ஆட்சி கவிழ்ப்புகள் நடக்கிறதுன்றதை பார்க்குறோம், எந்தெந்த நாடுகளில் நடந்திருக்குன்றதை பார்க்குறோம், இவர்கள் தான்றதை பார்க்குறோம், இவர்கள் எப்படி செய்கிறார்கள் அப்படின்றதையும் பார்க்குறோம். இதுதான் இருக்கக்கூடிய விஷயம். இந்தியா அடுத்ததா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இந்தியா அடுத்ததா இருக்கக்கூடாது. இந்தியாவில் எதாக இருந்தாலும் ஓட்டின் மூலம் நடக்கணும். இது போல ஒரு அனார்கி நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நான் எல்லாருடைய விஷயமாகவும் பார்வையாகவும் இருக்கிறது. இந்தியாவை சூழும் சதி அப்படின்றத நம்ம முறியடிப்போம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.